ஓ அப்படிங்களா? நான் சமையல் வீடியோ போட்டதே இல்லை தோழர். மதியம் சாப்பிடும்போது என்ன சமையல் என்பதை ஷார்ட்ஸில் போடவும். ஓ, ஷார்ட் வீடியோ எடுத்து போட சொல்கிறீங்க. நல்ல ஐடியா தான் தோழர். நான் ஷார்ட்ஸ் வந்து இந்த ஒரு 4 வரிகள்லேயே ஒரு நல்ல வரிகளாக இருக்கிறது, அதான் பொன்மொழிகள் அந்த மாதிரி போடுறேன். அப்புறம் ஃபன்னி வீடியோலாம் போடுறேன் தோழர். ஃபன்னி அந்த எடிட்ஸு, கேட்ஸு, டாக் அதெல்லாம் வச்சு ஃபன்னி வீடியோ போட்டுட்ருக்கேன். அதை எடிட் பண்ணவே டைம் பற்ற மாட்டேங்குது. நம்ம வேலையில் இருக்கிறதால நமக்கு டைம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ சாப்பாடு தான் எல்லோருக்கும் பார்க்குறாங்க தோழர். தினமும் மதியம் மட்டும் என்ன இன்னைக்கு சமையல் அப்படின்னு போடுங்க. லஞ்சு வேணும் அப்படின்னு. ஓ ஓகே ஓகே, என்ன லஞ்சு அப்படின்றது போடணும். புன்னகை பயணம். மத்தியான லஞ்ச் வீடியோ எடிட் பண்ணாதீங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணி என்னென்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி அப்படியே ஷேர் பண்ணுங்க. ஓ, பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அப்படியே என்னென்ன சாப்பாடுன்றதை லைவில் போட்டுடணும். வாங்க, லைவ் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க. புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெசேஜ் போடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆண்டன் இருக்கீங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. உங்களை பார்த்து தான் நான் தைரியம் வருது எனக்கு வீடியோ போடுறதுக்கு, லைவ் போடுறதுக்கு இதெல்லாம் தோழர். புன்னகை பயணம் டிப்ஸுக்கு ரொம்ப நன்றி. இது போல் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் கொடுங்க. ஜோசப் வணக்கம், வாங்க. எவ்வளோ நேரம் ஜோசப்? லைக் போட்டிங்களா? லைக் போடுங்க ஜோசப். வணக்கம்.
அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனமதையேதான் எதிர்பார்க்கும். எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன் ஆடைக்குள்ளே நான் வேண்டும். வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும். அதே கணம் என் கண்ணுறங்கா உன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும். நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உந்தயவால் தானே. ஏங்குகிறேன் ஏங்குகிறேன் உன் நினைவால் நானே.